நீங்க எவ்வளவுதான் ஜிம்முக்கு போனாலும் இல்ல டயட்ல இருந்தாலும் உங்க உடம்புல மாற்றம் தெரியலையா? அதுக்கு காரணம் நீங்க சாப்பிடுற சாப்பாடு இல்ல, அதுல இல்லாத ஒரு விஷயம்தான். நம்ம ஊர் சாப்பாடுல புரோட்டீன் ரொம்ப கம்மி. ஆனா புரோட்டீன் சாப்பிட்டா கிட்னி போயிடும் அப்படின்னு ஒரு பயமும் நம்ம கிட்ட இருக்கு. அது உண்மையா இல்ல வெறும் கதையா? இந்த வீடியோல உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி நம்ம ஊர்ல கிடைக்கிற பெஸ்ட் புரோட்டீன் உணவுகள் என்னென்னு பார்க்கலாம். இதனால உங்க உடம்புல நடக்க போற மேஜிக் என்னன்னு பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பாருங்க. போன வீடியோல 35 வயசுக்கு மேல இருக்கிற பெண்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் முக்கியம்னு பார்த்தோம். ஆனா நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி, நான் ஒர்க் அவுட் பண்றேன், ஆனா என் உடம்புல ஏன் மாற்றம் தெரியல? அதுக்கு முக்கியமான காரணம் உங்க உடம்புக்கு தேவையான சரியான ஃபியூயல் இல்ல, அதுதான் புரோட்டீன். நமக்கு எவ்வளோ தேவை? இது பாடி பில்டர்ஸ்க்கு மட்டும்தானா? நம்ம நார்மல் இந்தியன் ஃபுட்ல இருந்து போதுமா கிடைக்குமா? சோ இன்னைக்கு புரோட்டீன் பத்தி முழுசா பேச போறோம். நம்புங்க, இது உங்க சாப்பாட்டை பத்தி நீங்க நினைக்கிற விதத்தையே மாத்திடும். ஏன்னா உண்மை என்னன்னா, நீங்க எவ்வளோ ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் வேணா பண்ணுங்க, ஆனா போதுமான புரோட்டீன் சாப்பிடலன்னா ரிசல்ட்ஸே வராது. நாம 30 வயசை கிராஸ் பண்ணி எஸ்பெஷலி 35 வயசுக்கு அப்புறம் நம்ம மசில் மாஸ் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. இதுக்கு சார்கோபீனியான்னு ஒரு ஃபேன்சி பேரு இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா ஒவ்வொரு வருஷமும் 3 to 5% muscle mass நம்ம லூஸ் பண்றோம், நாம எதுவும் பண்ணாமையே. இது வெறும் ஃபிட்டா லுக்கா இருக்கிறதுக்கு மட்டும் இல்ல, அதுவும் நல்லாதான் இருக்கும். ஆனா இது நம்ம ஹெல்த், மெட்டபாலிசம், போன் ஸ்ட்ரென்த் இதெல்லாம் பத்தி யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு வெயிட் குறைக்க ரொம்ப கஷ்டமாகுதா? அல்லது ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றீங்களா? இல்ல உங்க ஜாயின்ட்ஸ்ல ப்ராப்ளம் ஜாஸ்தியா இருக்கா? இதெல்லாம் மசில் லாஸோட கனெக்டடா தான் இருக்கு. இங்கதான் புரோட்டீன் முக்கியமா வருது. புரோட்டீன் தான் நம்ம மசிலோட பில்டிங் பிளாக். நீங்க எக்ஸசைஸ் பண்ணும்போது, எஸ்பெஷலி ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணும்போது உங்க மசில் ஃபைபர்ஸ்ல சின்ன சின்ன டயர்ஸ் உண்டாகும். புரோட்டீன் வந்து அந்த டயர்ஸை ரிப்பேர் பண்ணி உங்க மசில்ஸை ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பிக்கராகவும் ஆக்குது. ஆனா நீங்க புரோட்டீன் போதுமானதா சாப்பிடலன்னா உங்க பாடி இந்த ரிப்பேர் ஒர்க்கை சரியா பண்ண போறது கிடையாது. பிளஸ் 35 வயசுக்கு அப்புறம் நம்ம பாடி புரோட்டீனை யூஸ் பண்ற எஃபிஷியன்சி குறைஞ்சிடுது. நம்ம 20 வயசுல கொஞ்சம் புரோட்டீன் சாப்பிட்டாலே எளிதா மசில் பில்ட் பண்ண முடியுது. ஆனா இப்போ நமக்கு அதே ரிசல்ட்ஸ் கிடைக்க அதிக புரோட்டீன் தேவைப்படுது. ஃபேர் இல்லைன்னு தெரியும், ஆனா அதுதான் நிஜம். இன்னொரு விஷயம் யாரும் பேசுறது இல்ல, புரோட்டீன் ஹார்மோன்ஸுக்கும் ஹெல்ப் பண்ணுது. நாம பெரி மெனோபாஸும் மெனோபாஸுக்கும் அப்ரோச் பண்ணும்போது நம்ம ஹார்மோன்ஸ் எல்லா மாதிரியான கிரேசி விஷயங்களையும் பண்ணுது. புரோட்டீன் பிளட் சுகரை ஸ்டெபிலைஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. அதுவும் மூட் ஸ்விங்ஸ், எனர்ஜி கிராஷஸ், அது மட்டும் இல்லாம ஸ்லீப் குவாலிட்டிக்கும் ஹெல்ப் பண்ணுது.
ஸோ இது வெறும் மசில்ஸை பத்தி மட்டும் இல்லை, நல்லா ஃபீல் பண்றதுக்கு, நம்ம குழந்தைங்களோட நல்ல ஒரு எனர்ஜியோட ப்ளே பண்றதுக்கு, நம்ம ஒர்க்ல ஆக்டிவா இருக்கிறதுக்கு, ஸ்ட்ராங்காகவும் ஹெல்த்தியாகவும் ஏஜ் ஆகுறதுக்கு, இது எல்லாம் பத்தி. ஸோ நீங்க புரோட்டீன் எவ்வளோ சாப்பிடணும்? ஸ்டாண்டர்ட் ரெக்கமெண்டேஷன்ல நீங்க கேள்விப்படுவீங்க, உங்க பாடி வெயிட்டுக்கு கிலோகிராம் 0.8 கிராம்ஸ். ஆனா ஹானஸ்ட்லி அது ரொம்ப பேர் மினிமம். ஸோ டிஃபிஷியன்சி ப்ரிவென்ட் பண்றதுக்கு மட்டும்தான். நம்மள மாதிரி ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணி மசில் மெயின்டைன் பண்ண, பில்ட் பண்ண ட்ரை பண்றவங்களுக்கு, அதாவது 35 வயசு மேல இருக்கிறவங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்றது, அதாவது ரிசர்ச்சும் சப்போர்ட் பண்றது, உங்க பாடி வெயிட்ல கிலோகிராம்க்கு 1.6ல இருந்து 2.2 கிராம் புரோட்டீன் தேவைப்படுது. அதுக்கு நீங்க எய்ம் பண்ணுங்க. ஸோ இன்னும் நான் ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்றேன். இன்கேஸ் நீங்க ஒரு 60 கேஜிஸ் இருக்கிறீங்கன்னா சுமார் 96 to 132 gram of protein aim பண்ணுங்க. நீங்க 70 கேஜிஸ் இருந்தீங்கன்னா சுமார் 112ல இருந்து 154 கிராம்ஸ்க்கு எய்ம் பண்ணுங்க. ரொம்ப பேனிக் ஆகாதீங்க. இதை சூப்பர் ப்ராக்டிக்கலா எப்படி ஈஸியா பண்ண போறோம்னு பார்க்கலாம். ஒரு விஷயம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும், உங்க புரோட்டீனை நாள் முழுக்க ஸ்ப்ரெட் பண்ணுங்க. எல்லா புரோட்டீனையும் ஒரே மீல்ல சாப்பிட்டு தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. உங்க பாடியில சுமார் 25 to 40 grams protein மட்டும்தான் மசில் பில்டிங்க்கு யூஸ் பண்ண முடியும். மீதி எனர்ஜிக்கு அல்லது வேற ஃபங்க்ஷன்ஸுக்கு தான் யூஸ் ஆகும். அதுவும் நல்லதுதான். ஆனா அந்த மசில் பில்டிங் எஃபெக்டை நம்ம மேக்சிமைஸ் பண்ணணும் அப்படின்னா ஸோ ஐடியலி எல்லா மீல்லையும் புரோட்டீன் இருக்கணும். ஸோ உங்க பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர், அது மட்டும் இல்லாம உங்க ஸ்நாக்ஸ்லயும் 3 மீல் சாப்பிட்றீங்க அப்படின்னா சுமார் 25 to 35 gram aim பண்ணுங்க. ஸ்நாக்ஸ்ல மட்டும் ஒரு 10 to 20 grams போல நீங்க டார்கெட் பண்ணுங்க. ஸோ நான் வெஜிடேரியன், என்னால் அதிகமா மீட் சாப்பிட முடியாது அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கும் நம்ம சில ஆப்ஷன்ஸை பார்க்க போறோம். சரி, ஃபன் பார்ட்டுக்கு வரலாம். நீங்க என்ன சாப்பிடணும், இதை சூப்பர் ப்ராக்டிக்கலா நம்ம இந்தியன் லைஃப் ஸ்டைலுக்கு ஏத்த மாதிரி பண்ணலாம். ஸோ முதல்ல நான்வெஜ் ஆப்ஷன்ஸ் பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா இதுதான் உங்களோட பெஸ்ட் புரோட்டீன் பவர் ஹவுசஸா இருக்க போகுது. chicken breast 100 கிராமுக்கு சுமார் 30 கிராம் புரோட்டீன் கிடைக்குது. இதுதான் பாப்புலர் ஆப்ஷன். நீங்க தந்தூரி ஸ்டைல், கரி, கிரில் இந்த மாதிரி எல்லா டிஃப்ரெண்டான டைப்ஸும் ட்ரை பண்ணலாம். முட்டை, ஒரு பெரிய முட்டையில சுமார் 6 கிராம் புரோட்டீன் இருக்கு. இது பிரேக்ஃபாஸ்ட்ல நீங்க ஒரு 3 எக் ஆம்லேட் சாப்பிட்டா போதும், அதுவே 18 கிராம்ஸ். மீன் எஸ்பெஷலி இந்த சாமன், டியூனா இந்த மாதிரி, இல்ல நம்ம லோக்கல் பாம்ஃப்ரெட், மேக்கல் 100 கிராம்ல சுமார் 20ல இருந்து 25 கிராம் புரோட்டீன் கிடைக்குது. ஆட்டுக்கறி நல்ல புரோட்டீன் தான், ஆனா கொஞ்சம் அதிக ஃபேட். ஸோ பேலன்ஸ் பண்ணணும். ஸோ இப்போ வெஜிடேரியன் ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். என் வெஜிடேரியன் நண்பர்களுக்கு உங்களுக்கு ரொம்ப ஆப்ஷன்ஸ் இருக்கு, கவலையே படாதீங்க. இந்த பன்னீர் இது ரொம்ப அமேசிங்கா 100 கிராம் புரோட்டீன்ல கிட்டத்தட்ட 18 கிராம் புரோட்டீன் கிடைக்குது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் இந்த பன்னீர் புர்ஜி மாதிரி ஒரு நல்ல ஒரு புரோட்டீன் பேக்ட் பிரேக்ஃபாஸ்டோட ஸ்டார்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பருப்பு. நம்ம ஒரு கப் குக்டு தால்ல மட்டும் சும்மா 15ல இருந்து 18 கிராம் புரோட்டீன் இருக்கு. இந்த பாசி பருப்பு, மசூர் பருப்பு, துவரம் பருப்பு, இந்த மாதிரி எல்லா வகையான பருப்புல இருந்து கிடைக்குது. கொண்டை கடலை ஒரு கப்ல சுமார் 15 கிராம் புரோட்டீன் கிடைக்குது. நீங்க சன்னா மசாலா, Sundal, ஹம்மஸ் இல்லது ரோஸ்டட் சன்னா இது மாதிரி ஸ்நாக்கா சாப்பிடலாம். Next tofu and soy. நீங்க சாய் சாப்பிட்டா இது பெஸ்ட் பிளான்ட் புரோட்டீன்ல ஒண்ணு. 100 கிராம் டோஃபுல சுமார் 8ல இருந்து 10 கிராம் புரோட்டீன் கிடைக்குது. கிரீக் யோகட் அல்லது கெட்டி தயிர். இந்த சாதாரண தயிரை விட ரொம்ப அதிக புரோட்டீன் கிடைக்கும் இந்த கிரீக் யோகட்ல. 100 கிராமுக்கு சுமார் 10 கிராம் புரோட்டீன். பால். பாலை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. ஒரு கப்ல சுமார் 8 கிராம் புரோட்டீன் கிடைக்குது. கினோவா, இது கம்ப்ளீட் புரோட்டீன். பிளான்ட் ஃபுட்ஸ்ல இது ரொம்ப ரேர். ஒரு கப் குக்டுல சுமார் 8 கிராம் புரோட்டீன் கிடைக்குது. நட்ஸ் அண்ட் சீட்ஸ் லைக் பாதாம், கடலை, சூரியகாந்தி விதை, பூசணி விதை, இந்த மாதிரி எல்லா சீட்ஸ்ல இருந்து உங்களுக்கு புரோட்டீன் கிடைக்குது. பட் கேலரிஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ போர்ஷன் கண்ட்ரோல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, உங்கள சில பேருக்கு இந்த புரோட்டீன் பவுடர்ஸ் பத்தி ஒரு டவுட் இருக்கும். இது நமக்கு தேவையா? இது சேஃபா? இது நம்ம எடுக்கணுமா? என்னோட ஹானஸ்ட் டேக் இந்த புரோட்டீன் பவுடர் பத்தி, இது ஒரு சப்ளிமெண்ட். இது உங்க டயட்டை சப்ளிமெண்ட் பண்றதுக்கு மட்டும்தான் இருக்கே தவிர ரியல் ஃபுட்டை ரீப்ளேஸ் பண்றதுக்கு இல்லை. ஆனா ஃபுட்ல மட்டும் உங்க புரோட்டீன் கோல்ஸ் ஹிட் பண்ண ஸ்ட்ரகிள் பண்றீங்கன்னா புரோட்டீன் பவுடர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது கன்வீனியன்ட் ரொம்ப, எஸ்பெஷலி இந்த busy mornings and post work அவுட்க்கு. So என்ன மாதிரி புரோட்டீன் பவுடர்ஸ் நீங்க சூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாலு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட், 20ல இருந்து 25 கிராம் ஆஃப் புரோட்டீன் கிடைக்கிற மாதிரி புரோட்டீன் பவுடர் சூஸ் பண்ணுங்க. Number 2, minimal additives and artificial ingredients இருக்கிற மாதிரி ஒரு புரோட்டீன் பவுடர். நம்பர் 3, நல்ல ரிவ்யூஸ் அண்ட் ரெப்யூட்டபிள் பிராண்டா இருக்கணும். நம்பர் 4, அது உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் தரணும். இல்லைன்னா அந்த டேஸ்டா இல்லைன்னா உங்களால சாப்பிடவே முடியாது. ஸோ இந்த கிரைட்டீரியா பார்த்து நீங்க உங்களோட புரோட்டீன் பவுடர் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, you are stronger than you think. So என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இன் டீட்டெயில் இந்த ஸ்ட்ரென்தனிங் ஒர்க் அவுட்ஸ் பத்தி பேச போறேன். எப்படி வந்துட்டு ஸ்ட்ரென்தனிங் ஒர்க் அவுட்ஸ் பண்ணலாம், என்ன மாதிரியான ஒர்க் அவுட்ஸ் பண்ணலாம், இதெல்லாம் பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். Until then, take care.